வணக்கம் நீர்களே ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் விற்பனை விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை மின்னணு ஏலமுறையில் நடந்த ஏலத்திற்கு நூற்றி பதினாறு விவசாயிகள் அறுபத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை நூற்றி பதினாறு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது வெள்ளக்கோவிலில் மின்னணு ஏல முறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் பத்து வியாபாரிகள் நாற்பத்தொம்பது லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் பதினைந்து காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவல் அறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இதுபோன்ற விவசாய விளைபொருட்களின் தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்